Champions Beyond Borders அப்படின்ற அருமையான ஒரு தலைப்புல இந்த நிகழ்ச்சியை நடத்திட்டு இருக்கிறாங்க. உண்மையிலேயே இங்க இருக்கக்கூடிய மாற்றுத்திறன் குழந்தைகளும் ஸ்பெஷல் சில்ட்ரன்ஸும் பேரியர்ஸை உடைச்சு இன்னைக்கு உண்மையான சாம்பியன்ஸாக அவங்க வெளியில வந்திருக்கிறாங்க, உருவாகி இருக்காங்க. இன்னைக்கு இந்திய ஒன்றியத்திலேயே தமிழ்நாட்டில் இருந்த ஏராளமான பேரா அத்லெட்ஸ் வீரர்கள் தொடர்ந்து பல்வேறு சாதனைகளை படைச்சிட்டு வராங்க. இது வரைக்கும் இந்த 4 வருடத்துல மட்டும் 250 மாற்றுத்திறன் வீரர்கள் வீராங்கனைக்கு 30 கோடி ரூபாய் அளவிற்கு ஹை கேஷ் இன்சென்டிவ்ஸை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கின்றார். 3% ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு இந்த ஆண்டு 25 மாற்றுத்திறன் வீரர்களுக்கு அரசு வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவோம்னு முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறார். மாற்றுத்திறன் வீரர் வீராங்கனைகள் பயிற்சி பெறுவதற்கு 5 மாவட்டங்கள்ல ஸ்பெஷல் பேரா அரீனா அமைக்கப்பட்டு இருக்கின்றது. ஆகவே மாற்றுத்திறனாளி வீரர்கள் உங்களுடைய திறமைகளை வளர்த்துக்கிறதுல மட்டும் கவனம் செலுத்துங்க. உங்களுக்கு எல்லா வகையிலும் நம்முடைய அரசும் முதலமைச்சரும் நம்முடைய துறையும் நானும் உங்களுக்கு துணை நிற்போம்.